வணக்கம் நண்பர்களே, சமூக விஞ்ஞானிகளுக்கு வலிமை சேர்ப்போம். அதாவது இன்னொரு விளையாட்டு இருக்கு. அங்கே நான்கு பேர் கொண்ட அணி இருப்பாங்க. ஒரு இலக்கு, அதை எடுத்துக்கொண்டு ஒருத்தர் இன்னொருத்தர் இரண்டாம் நபரிடமும் வேகமாக ஓடி வந்து கொடுக்கணும். இரண்டாம் நபர் மூன்று, மூன்றாம் நபர் நான்கு, நான்காம் நபர் இலக்கை நோக்கி வெற்றி அடையணும் அப்படிங்கிறது ஓட்டம். இந்த விளையாட்டுல மிகப்பெரிய லட்சியங்களை எல்லாம், சமூகளாவிய லட்சியங்களை, சமூக மேன்மைக்கான ஆஹ் வெற்றிகளை எல்லாம் ஆஹ் சுமந்து கொண்டு மிக வேகமாக சமூகத்தை எதிர்க்கக்கூடிய, வீழ்த்தக்கூடிய ஆஹ் ஜாதி வெறி, மதவெறி, பாலின ஒடுக்குமுறை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, இப்படிப்பட்ட தன்மைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய லாப வெறிக்கு எதிராக ஆஹ் காவி கார்பரேட் பாசிச லாப வெறி அல்லது காவி கார்பரேட் பாசிசம் போன்ற விஷயங்கள் ஆஹ் சமூகத்தை வீழ்த்தக்கூடிய நிலைமையில வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு பக்கம் போது, இன்னொரு பக்கம் இந்த நிலை, இந்த எதிரான விஷயங்களையும் காவி கார்பரேட் பாசிசம், மோசமான பண்பாட்டு நிலைமைகள், மக்களை வீழ்த்தக்கூடிய, சமூகத்தை வீழ்த்தக்கூடிய நிலைமைகள், இதிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்போட இன்னொரு பக்கம் சமூகத்துக்கு வாழ்வா சாவா பிரச்சனையில சாவுக்கு ஒரு பக்கம், வாழ்வுக்கு ஒரு பக்கம் போட்டி நடக்குது. இந்த போட்டியில சமூக வாழ்வுக்கான வீரர்களாக மிக பெரும் லட்சியங்களை ஏந்தி கொண்டு சமூகத்தினுடைய உயர்மட்ட அறிவியலாக இருக்கக்கூடிய அரசியல் அல்லது ஆஹ் அறிவியல் என்ன செய்யுது, லட்சியங்களை எடுத்துக்கிட்டு மிக தீவிரமா ஓடி வருது. ஓடி வந்து தன்னுடைய சக வீரராக இருக்கக்கூடிய கலை கிட்ட, கலை கலையியல் கிட்ட வந்து அந்த ஒளி தீபத்தை, அந்த லட்சியத்தை வந்து ஒப்படைக்குது. ஆஹ் அந்த இலக்குகளை எடுத்துக்கொண்டு கலை ரொம்ப வேகமா ஓடி அந்த போட்டியில வெற்றியை அடைய வேண்டும் என்ற இலக்கோடு ஓடி அத தலைவர்கள் கிட்ட ஒப்படைக்குது. தலைவர்கள் மிக தீவிரமா ஓடி வெற்றியை நிச்சயம் எட்டி ஆக வேண்டும் என்ற மகிழ்ச்சியோடு ஓடி, பொறுப்போடு ஓடி அதை அடுத்த தலைமுறைகளாகி இளைஞர்கள் இளைஞர்களிடமும் மாணவர்களிடமும் கொடுக்கும்போது அந்த மாணவர்கள் அதை ஏந்தி கொண்டு ஓட வேண்டிய பொறுப்புல, வெற்றியை சாதிக்க வேண்டிய பொறுப்புல இருக்கக்கூடிய அவர்கள் வெறுமனை குடிச்சுக்கிட்டு போதையில ஆஹ் தலானியை உதட்டுல வச்சுக்கிட்டு போ போதை வஸ்துகளை ஈடுபட்டுக்கிட்டு, சீரழிவான கலாச்சாரத்துல ஈடுபட்டுக்கிட்டு, சினிமா சினிமா பொறி சினிமால இருக்கக்கூடிய பொறுக்கித்தனமான அம்சங்களை எல்லாம் தன்னுடைய ஆஹ் ஹீரோயிசமா எடுத்துக்கிட்டு வெறுமனே பப்ஜி போன்ற காட்சி போதைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு செயல்திறமையை இழந்து, தாயுடைய சிந்தனை திறன் எல்லாத்தையும் இழந்து வீணா போய் ஓடாம உட்கார்ந்து அந்த போட்டியில தோத்து போய் இந்த சமூக லட்சியங்களை எல்லாம் பாடுபட்டு ஓடி வந்த அந்த உழைப்பை எல்லாம் வீணாக்கக்கூடிய நிலைமையில இருந்தா எவ்வளவு வருத்தமா இருக்கு. ம்?
பாருங்க, இன்னைக்கு போ- போதை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குங்க. டாஸ்மாக மூடுவோம், மக்கள் எதிர்ப்பு தெரி தெரிவித்தால் கண்டிப்பாக மூடுவோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனா அதை மூட வேண்டும் என்று மக்கள் போராட்டங்கள் நடத்துறாங்க. ஏழு ஏழு போ போராளிகளை வந்துட்டு சிறையில அடைக்கிறாங்க, கைது செய்யறாங்க அப்படின்னா இது ஒரு அவமானமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. பார்க்குறேன், பெண்கள், குழந்தை குழந்தைங்களுக்கெல்லாம் சேர்ந்து அந்த ஏழு ச நிர் நிர் எந்த நிர்பந்தமும் இல்லாமல் ஏழு தோழர்களையும் விடுதலை செய்யுங்கள் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுறதை பார்த்தேன். ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் மக்கள் வந்து விட மாட்டாங்க. ஆஹ் ஆஹ் சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே உங்க- அந்த அரசின் மீது ஒரு மரியாதை மக்கள்கிட்ட இயல்பா இருக்கிறத பார்க்கிறோம். அந்த மரியாதையை கெடுத்துடக்கூடாது. மக்கள் கேட்கும்படி நீங்கள் சொன்ன வாக்கின்படி ஏழு தோழர்களை விடுதலை செய்யுங்க. நிர்பந்தம் எதுவும் இல்லாமல் நிர்பந்தம் விடுதலை செய்யுங்க. போதையற்ற உலகத்தை உருவாக்க வேண்டும். சிந்தனை திறனும் செயல் திறனும் இல்லாத தலைமுறைகளை உருவாக்கிவிட்டு எந்த சமூக நீதியையும் நாம் சாதிக்க முடியாது. செயல்திறனுக்கும் சிந்தனை திறனுக்கும் முட்டுக்கட்டை பெருந்தடையாக இருக்கக்கூடிய போதை கலாச்சாரத்தை போக்க வேண்டும். டாஸ்மாக இழுத்து மூடுங்க. நன்றி நண்பர்களே.